எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
இனிய பொங்கல் நல்லா அழுத்துக்கள்.
சார், ஊழலை ஒழிக்கணும் ஊழல் ஒழிக்கணும்னு சொல்றீங்க. இப்ப ரீசெண்டா வெளியாக போற ஜனநாயகம் படம் இருக்குல்ல சார், அந்த படத்துக்கு வந்து ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு உங்களால கரெக்டா ஒரு டிக்கெட்டே கொடுக்க முடியல.
இல்லப்பா, நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்றேன், அந்த அந்த நூத்தம்பது ரூபாய் டிக்கெட்டே வந்து அதிக விலைக்கு பிளாக்ல விற்க விடுது. அந்த ஊழலே ஒழிக்க முடியல. எப் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க?
இல்ல,
இப்ப இங்க எத்தனை பேர் வாங்கியிருப்பாங்களா?
டிக்கெட்லாம் வந்து தியேட்டர் தான் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் என்ன பாக்குறேன்னா, முன்னாடி மக்கள் மன்றங்கள் அந்த டிக்கெட்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து டிவிக்கேவே கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ எனக்கே வந்து ஒரு டிக்கெட் வேணும்னா நாங்களே எங்களுக்கு தெரிஞ்ச டிவிகே நிர்வாகிக்கு ஃபோன் பண்ணி தான் டிக்கெட் கேட்டுட்டு இருந்தோம். அவங்க சொன்ன விலை ஐயாயிரம் பத்தாயிரம், அதுக்கு கம்மியா எங்களுக்கு கிடைக்கல சென்னையில. இப்போ இவங்களே தான் நாளைக்கு கேண்டிடேட்டா வருவாங்க. இவங்க வந்து நாளைக்கு அரசியலுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு நான் எந்த ஒரு நம்பிக்கையில வாக்களிக்கிறது?
இந்த நிர்வாகிகள் தான் நாளைக்கு வேட்பாளர்களாகவும் ஆட்சிக்கு வந்தாலும் அமர போறாங்க.
ஆமா, கேக்குறேன்.
எப்படி நாங்க நம்புறதுன்னு கேக்குறீங்க?
சிஎம் சார் அப்படின்னு வீடியோ போட்ட தலைவர் வந்துட்டு ஏன் இப்போ சென்சார் போர்டு விஷயத்துல பிஎம் சார்னு வீடியோ போடல?
பெரியார் எங்க கொள்கை தலைவர்.
சீக்கிரமாவே முதலமைச்சர்ன்றதுக்காகவும்
பெரியார் சொன்னது எல்லாத்தையும் நாம முன்னெடுக்க போறோம். பகுத்தறிவு சிந்தனை. பெரியார் சொன்ன கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நாங்க கையில் எடுக்க போறதே இல்லை. எங்களுக்கு அதில் உடன்பாடும் இல்லை. என்னது, பெரியார் உங்க கொள்கை தலைவரா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
வர்றேன்னு சொன்னா சொட்ட போய் வரக்கானமே. ம், எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பானே. சொட்டைஸ்க்கு டயத்தை கீப் பண்ண தெரியல. பிளடி சொட்டை. வர்றாயா வர்றா. எல்லாம் சரியா இருக்கா? இதுக்கு மேல தூக்கி என்ன பண்றது? சரியா தான்.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
அண்ணன் போற கம்பீரத்தை பாருல,
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
போறது சிபிஐ விசாரணைக்கு, ஆனா பந்தாவா டாட்டாலாம் காட்டிட்டு போறாரு.
மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
பெரியப்பா, ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா மூக்கு கீழே காக்கா பறக்கிறது மாதிரி மீச மட்டும் வச்சுக்க கூடாது. இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பந்தமா சிபிஐ வந்து நம்ம அண்ணன் வந்து நேர்ல தான் ஆஜராகணும்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருக்காங்க.
ஓ, கொஞ்சம் மெதுவா பேசுங்க சார். அக்கம் பக்கத்துல யாருக்காவது கேட்டுச்சுன்னா என் மூஞ்சில எச்சிய கறி துப்புவாங்க.
துப்புட்டு ஒரு தடவை இல்ல, நாலு தடவை துப்புட்டு.
என் ரேஞ்சுக்கு நான் நேர்ல வரணுமா அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாளா பனையூர்லயே பதுங்கிட்டு இருந்தாரு.
என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா?
யார் யா நீ? கொலகாரன் தானே? உன் கேஸ் கட்டு எடுத்து படிச்சேன்.
இந்த விசாரணையில விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு தமிழக அரசு திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
இதுக்குதான் இதுக்குதான் நீ இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிற.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
இது எனக்கு பேசுற எனக்கு தெரியும், தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்ததுக்கு விஜய் தான் காரணம்னு சொல்லி.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
ஆனா மனசாட்சி இல்லாம இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு சிக்கி சின்னாபினமாயி மீம்ஸுக்கு இரையாயிட்டாரு.
எது எது என்னன்னு யார் யாரு எப்படி எப்படின்னு தெரிஞ்சு போச்சு. கவலையும் கூடவே வந்துருச்சு. முந்தி மாதிரி சிரிக்க முடியல நான் புள்ள.
மக்கள் வந்து சும்மா மீம்ஸ் போட்டு சோசியல் மீடியால கொண்டாடி தீக்கிறாங்க இவரோட பிரச்சனையை. அதுல என்ன மீம்ஸுக்கு இரையா இருக்காரு அப்படின்னா, இந்த விசாரணை வந்து ஆரம்பத்துல ரொம்ப நார்மலா தான் போய்கிட்டே இருந்துச்சு. அதுல நம்ம ஆதவ் ப்ரோ அவர் பேசின பேச்சுக்கு தான் நம்ம இளைய தளபதி விஜய் இந்த இடத்துல வந்து நிக்கிறாரு.
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேக்குறேன்.
ஆஹா, போன்ல வந்தவன நேர்ல வர வச்சுட்டானுங்க.
அதுல நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்து அதுக்கும் மேல. ஆனா இந்த கேஸ் ஒரு கட்டத்துக்கு மேல பெருசாகுதுன்னு அண்ணன் விஜயை மாட்டி விட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிறாரு.
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
டேய், என்னது இது?
பொதுவாவே இளைய தளபதி விஜய் கிட்ட வந்து ஒரு நல்ல பழக்கம் ஒண்ணு இருக்குது. சொன்ன வார்த்தையில ரொம்ப சுத்தமா இருப்பாரு.
யாரு? நானு. நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
அவரே பேசுவார் பாருங்க, யாருக்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கம் ஒண்ணு என்கிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு வாக்கு ரொம்ப சுத்தம்.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
இப்ப பாருங்களேன், இந்நேரம் இந்த வீடியோ கீழே வந்து நம்ம அணில்கள்லாம் கமெண்ட்ஸ்ல கடிச்சு கொதற ஆரம்பிச்சிருப்பாங்க.
பயப்படாத பயப்படாத பயப்படாத. மேல சத்த கேட்டா மிரளத்தான் செய்யும். அது மிரளுதேன்னு நம்ம ஓடணும்னு வைங்க, பின்னாடியே ஓடி வந்து பொச்சை புடிச்சு கடிச்சு வச்சிரும். அப்படியே அல்ல கட்டி வாங்க, அல்ல கட்டி போ போ, அல்ல கட்டி வா.
ஏன்னா விஜய் சிபிஐ விசாரணைக்கு போறாரு. அந்த சிபிஐ ஆபீஸ் வாசலே போய் நின்னுட்டு டிவிகே டிவிகே தலைவான்னு சொல்லி கொடியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்காங்க.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அவர்கள்ட்ட உள்ள விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. தவெக தொண்டர்கள் ஒரு ஒரு பத்துக்கும் அதிகமானவங்க சிபிஐ ஆபீஸுக்கு முன்னாடி வந்து அந்த கட்சி கொடியெல்லாம் காட்டி தவெக வாழ்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கோஷம் போட்டிருக்கிறாங்க. அங்க இருந்தவங்க எல்லாருக்குமே என்ன ஒரு கட்சி தலைவரை இப்படி கொண்டு வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க, இவங்க ஜாலியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களா தான் அங்க பேசப்பட்டது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அரசியல் புரிதல் இல்லாம சில பேர் நடந்துக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல கவனிச்சு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு.
உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா வெளியில இருந்து வேடிக்கை பாக்குறடா அறிவு கெட்ட.
ஏடா இதே டீம் என்ன மேட்ச்னே தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கீங்களடா, அவரே பதில் சொல்ல தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரா உள்ள.
உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு சார். என் மூஞ்சி ஒரு மூணு செகண்ட் உத்து குறு குறு குறுன்னு பாருங்க. வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி பீஸ்.
தான் தலைவனோட சீரியஸ்னஸே புரியாம இப்படி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்கள வச்சுக்கிட்டு தான் நாளைய முதல்வர் ஆயிரலாம்னு சொல்லி இவர் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு, கனவு கண்டுகிட்டு இருக்காரு.
என்ன கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கானுங்க?
என்ன நடக்குதுங்க? பாஸ் அவுட்டா? உங்களே அவுட் பண்ணுங்க ராஸ்கலுங்களா.
இவ்வளவுதாங்க விஜய் ரசிகர்கள். அதனாலதான் அவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்ல.
உன்னை எல்லாம் நான் மனுஷாவே மதிக்கிறது இல்லடா, மயில் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
அதாவது இவங்க எந்த அளவுக்கு தற்கொலை அப்படின்னா, இவங்களுக்குள்ளவே இப்போ அந்த ட்விட்டர்ல மீட்டிங் எல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நம்ம அண்ணன் உள்ள போவாரா, உள்ள போய் கொஞ்ச நேரம் தான் பாப்பாரு, அவர் ஒரு ஓரமா உட்கார வச்சிருப்பாங்க, அண்ணன் அப்படியே பொறுத்திருந்து பொறுத்திருந்து பாப்பாரு. ஏக்கு தோ தீன் சார் பாத்தி தஸ்ன்னு சொல்லி அண்ணன் ஆபீஸே பிளாக் பண்ண போறாரான்னு சொல்லி நிஜமாவே பேசிக்கிட்டு இருக்காங்க.
एक दो तीन चार पाँच छह सात आठ नौ दस.
இப்படி பிளாக் பண்ணுவாருன்னு தான் இவங்களும் ஆசைப்படுறாங்க. ஆனா அங்க உங்க அண்ணன் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா போல.
இந்த திரைப்படம் சில தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால ரிலீஸ் ஆகலை. எல்லாருமே ஹோல் யூனிட்டே கொஞ்சம் ரொம்ப ஆடி போய் தான் இருக்கும், அதிர்ச்சியில் இருக்கும். இதை வந்து நாங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அதான் இல்லைங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன்? வாய்ப்பே இல்லை.
ஆனா இன்னும் சில அணில்கள் இருக்காங்கங்க, அவங்க வந்து வேற லெவலுக்கும் வேற லெவல். இந்த படத்துக்கு சென்சார் கிடைக்கணும்னு சொல்லி மண் சோறு சாப்பிட்டு பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சுசிதரணே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
அங்க பாரு அண்ணன் எப்படி கெத்தா இருக்காருன்ட்டு. வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா? நீ அண்ணன் அமித்ஷாவை மிரட்டுறாங்களா? இது வர கட்சி ஆரம்பிச்சு ஒரு நாளாச்சும் உன்னை எதிர்த்து பேசியிருப்பனாஜி. அப்படியே பேசியிருந்தா அவ கழுத்தை கல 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 கழுத்தை அறுப்பீங்களா? கல கல கமலாலயத்துல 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 தூக்கி வீசுறன்றாரா? தூக்கி வீசிடுவேன். அதுவும் எனக்கு தெரியும் ஜி, அதுவும் எனக்கு தெரியும். ஐயோ அண்ணனுக்கு சரியான தில்லுடா. அது மட்டுமா, அன்னைக்கு ஒரு நாள் பிரச்சாரத்தை தெரியாம ஒன்றியன்னு சொன்னதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வாயிலே சும்மா நங்கு நங்கு
மூஞ்ச பேட்டுறோன்றாரா.
அதுக்கப்புறம் என் செருப்பையே கலத்தி என் வாயிலேயே பலார் பலார் செருப்பால அடிப்பேங்கிறா யாரெல்லாம் நான் அடிச்சு வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா? சொல்லு என் தெய்வமே சொல்லு. அன்னைக்கு அங்க நடந்த கரூர் சம்பவத்துக்கு இன்னைக்கு உன்னை தேடி வந்திருக்கலாம் என்ன அர்த்தம் சொல்லு? உன் உதவி எனக்கு வேணும் தெய்வமே. மீறியும் வர வச்சனா அது உனக்கு அசிங்கம் ஜி, உனக்கு அசிங்கம். வாடா நாயே அப்படின்னா வந்து முன்னாடி வாலாட்டிக்கிட்டு நிப்பன் தெய்வமே, புரியுதா? என்னை தயவு செய்து இந்த கேஸ் இருந்து காப்பாற்றி விடு என் தெய்வமே, கெஞ்சுறேன். போயிட்டு போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
முதலாவது கேள்வி, நிகழ்ச்சி நடைபெறும் நாளில் இறுதி முடிவு யாருடையது? இரண்டாவது கேள்வி, கூட்டம் அதிகமாகிறது என்ற தகவல் வந்தபோது நிகழ்ச்சியை தொடரச் சொன்னது யார்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி நோட் பண்ணிக்க, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன்.
சார் சட்டு புட்டுன்னு முடிச்சு விடுங்க சார், நிறைய வேலை கிடக்கு, போகணும்.
கூட்டம் அதிகமாகிறது என்ற தகவல் வந்தபோது நிகழ்ச்சியை தொடரச் சொன்னது யார் அப்படிங்கிறது. மேடையில் இருந்தபோது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நேரடி தொடர்பு இருந்துச்சா? இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. இது எல்லாத்துக்கும் எவிடன்ஸோட டைம் கோடோட நான் பதில் சொல்றேன்.
உண்மையை சொன்னா கேமரா ஆன் ஆகும், இல்லைன்னா இப்ப மாதிரி லைட்ஸ் ஆஃப் ஆகிட்டே இருக்கும்.
நான் சாமி கிட்ட மட்டும் தான் சைலண்டா பேசுவேன், சாக்கடை கிட்ட லம்பாப்ல. ஆனா இங்க மேடைக்கு வந்துட்டா வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா.
இந்த ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் வாக்குறுதி கேட்கிறாரு. நீங்க அணிலு கேட்டிருந்தீங்கன்னா நீங்க ஏதாவது.
என்னடா அவங்க நிறைய பேசுறாங்கன்னா துண்டு சீட்டு இல்லாம பேசுறாங்க, எப்படி பேசுறாங்க? அது அவங்க அதான் பிரச்சனை. நிறைய பேசுறாங்க, என்னெல்லாமோ சொல்றாங்க, தமிழ் தேசியம்ன்றாங்க, திராவிடம்ன்றாங்க, கச்சத்தீவுன்றாங்க, முல்லை பெரியார்ன்றாங்க. ஆனா துண்டு சீட்டே இல்லாம எப்படா பேசுறாங்க?
கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு ஆண்டாச்சு, இது வரைக்கும் ஒரு ஊடக சந்திப்பு ஊடக சந்திப்பு எங்க கொடுத்தாரு? சர்க்கார் படத்தை கொடுப்பாரு, மெர்சல் படத்தை கொடுப்பாரு, கத்தி படத்தை கொடுப்பாரு. நிஜத்துல வந்து ஒளி வாங்கிட்டுனா கத்தியை காட்டினது போல ஓடுவார். அப்படிப்பட்ட
துணிச்சலும் இருந்தால் என் தம்பி கார்த்திக் கேட்டது போல ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் தராத பாசிச பாஜகவை கண்டிக்கிறேன் சொல்ல சொல்லு. நான் இன்றைக்கே விஜய பேச விட்டுறேன். சிஎம் அங்கிள் கேக்குதா அங்கிள், மோடி அங்கிள் கேக்குதா அங்கிள் போட வேண்டியது வீடியோ.
விஜய வாய் திறந்து நான் பாஜகவை கண்டிக்கிறேன்னு விஜய் சொல்ல சொல்லுங்க. துணிவு இருக்கா? ஜனநாயகன் படத்துக்கு எங்க அண்ணன் சீமான் தான் பேசினாரு. உங்க அண்ணன் விஜய் இது வரைக்கும்.
ஓ, அப்படியா செய்தி? அப்போ சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு போகல, கூட்டணி பேசதான் டெல்லிக்கு போயிருக்காரு நம்ம தற்கொலை தலைவர். ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும்.